டெமோக்ராட்டிக் சென்ட்ரலிசம் அப்படின்னா என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆனால் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, மார்க்சிசம் இதெல்லாம் பேசுகிறவங்க வந்து டெமோக்ரஸி ரொம்ப நம்பிக்கை உள்ளவர்கள், ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் நினைக்கிறாங்க. இது மார்க்சிசம் படித்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு எப்படி தெரியும்னு தெரியாது. அதாவது அவங்களுக்கு தெரியுமாங்கிறதே டவுட்டாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியாதுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா டெமோக்ராட்டிக் சென்ட்ரலிசம் அப்படின்றது வந்து டெமோக்ரஸி கிடையாது. ஒரு பொலிட் பியூரோ அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க மார்க்சிசம் கம்யூனிசம் பேசுகிறவங்க சொல்லக்கூடிய பொலிட் பியூரோ வந்து டைரெக்டாக வந்து கவர்மெண்ட்டில் உட்கார வைக்கிற மாதிரி தான் அது டெமோக்ராட்டிக் சென்ட்ரலிசம். அது நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ டெமோக்ரஸி டெமோக்ராட்டிக் அப்படின்றது சேர்த்துக்கிறாங்களே ஒழிய அது சென்ட்ரலிசமில் போயிடும். சென்ட்ரிசம் வேறு, சென்ட்ரலிசம் வேறு. டெமோக்ராட்டிக் சென்ட்ரலிசமாக போகும்போது ஒரு அதிகார குவியல் அங்கே ஏற்படும். அங்கே என்ன ஆகும்னா, அங்கே வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னாலோ இல்லை வந்து அவங்க அவங்க சப்ஜெக்டிவான விஷயங்களை வந்து, சப்ஜெக்டிவ் மீன்ஸ் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு செய்கிறது, சப்ஜெக்ட் வைஸ் அப்படி கிடையாது. சப்ஜெக்டிவ் வேறு, அப்ஜெக்டிவ் வேறு. அப்ஜெக்டிவ்ங்கிறது பொதுப்படையான கடவுள் கொடுத்த மொராலிட்டி. சப்ஜெக்டிவ்ங்கும் போது அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பேசக்கூடிய, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு நினச்சிட்டு செய்யக்கூடிய, அவங்க அவங்க விருப்பத்துக்கு செய்யக்கூடிய விஷயங்கள். அப்போது அந்த சப்ஜெக்டிவ் நான் சொல்கிறேன். அந்த சப்ஜெக்டிவ் மோட்டிவில் நடக்கக்கூடிய, ஆனால் அது வந்து ஒரு கமிட்டி மூலமாக தான் நடக்கும் அப்படின்னு சொன்னால் கூட அந்த கமிட்டி வந்து கடவுளை ஏற்றுக்கொண்ட கமிட்டியா கடவுளை ஏற்றுக்கொள்ளாத கமிட்டியா அப்படின்னு ஒன்று வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த கணக்கில் வந்து டெமோக்ராட்டிக் சென்ட்ரலிசம் அப்படிங்கும்போது மார்க்சிசமோ லெனினிசமோ ட்ராட்ஸ்கிசம் இந்த மாதிரி இசம்லாம் வந்து டெமோக்ராட்டிக் சென்ட்ரல் சென்ட்ரலிசம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, போன போன வீடியோவில் சொன்னால் சோஷியலிசம்ன்றது அது ஃபேக்ட்ரி ஓனர் ஒருத்தர் காயின் பண்ணி ஃப்ரேம் பண்ண வார்த்தை. அது அது ஏதோ லேபரர்ஸ் சேர்ந்து பண்ணலை அப்படின்னு சொன்னால் சோஷியலிசம் தான் கம்யூனிசம் அந்த வார்த்தை வந்து மாடர்ன் கம்யூனிசம் நான் சொல்கிறேன். ப்ரிமிட்டிவ் கம்யூனிசமோ பிப்ளிக்கல் கம்யூனிசமோ வந்து இப்போ பேசுகின்ற கம்யூனிசம் கிடையாது. அது வேறு கான்செப்ட், இது வேறு கான்செப்ட். அதில் வந்து கடவுள் இருப்பார். இதில் இவங்க சொல்கிற இப்போ ரீசெண்ட் டேட்டா ரீசன்ட் தியரி படி இவங்க வந்து ரீசன்ட் தியரி படி கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிசம், சோஷியலிசம், மார்க்சிசம் அந்த மாதிரி சொல்லலாம். அப்போது டெமோக்ராட்டிக் சென்ட்ரலிசம் அப்படிங்கும்போது அதிகார குவியல் ஏற்படும் பொழுது என்ன ஆகும்னா, கொஞ்சம் ஒரு சிறு குழு வந்து கவர்மெண்ட்டாக மாறி கவர்மெண்ட் கவர்மெண்ட் எடுக்கிற டெசிஷன் தான் மெஜாரிட்டியாக மாறிடும். அப்போ வந்து அங்கே வந்து டொட்டாலிட்டேரியனிசம், டிக்டேட்டர்ஷிப்பு, அதிகார குவியல் அப்படி இருக்கும்போது மக்களை வந்து கொடுமைப்படுத்துகிற விஷயங்கள் நடக்கும். அப்படி தான் வந்து சைனாவில் மாசேதுங் டைமில், ரஷ்யாவில் ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷன் உட்பட நான் சொல்கிறேன், ரஷ்யன் ரெவல்யூஷனு, மார்க்சிசம் பேசுகிறவங்க அவங்கெல்லாம் வந்து அந்த டைமில் ஸ்டாலின் எப்படி பிஹேவ் பண்ணார், இதெல்லாம் வந்து வரலாறு படிக்கிறவனுக்கு தெரியும். ஆகவே லெனினும் ட்ரா லெனின் வந்து மார்க்சிசமுடைய தீவிர பற்றாளர், கம்யூனிசமுடைய தீவிர பற்றாளர் சொல்லலாம். அவர் சொன்ன இது வந்து அவர் சொன்ன அவருக்கும் ஸ்டாலினுக்கும் உள்ள உறவு வந்து பொலிட்டிக்கல், ட்ராட்ஸ்கிக்கும் லெனினுக்கும் உள்ள உறவு வந்து தியரட்டிக்கல். அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாமே ஒரு வகையில் ஒரு கட்டத்தில் வந்து லெனினே வந்து ஸ்டாலின் பண்ணுற டொட்டாலிட்டேரியன் ரெஜிமை பார்த்து ரொம்ப அவர்ஷன், அது அவருக்கு வந்து டிஸ்லைக் ஏற்பட்டுருச்சு. அவருக்கு அது பிடிக்கல. ஏன்னா அது அவ்வளோ டிக்டேட்டர்ஷிப் டிக்டேட்டர்ஷிப்புக்கு போயிடுச்சு. அப்போ வந்து அவர் இஷ்டத்துக்கு அவங்க இஷ்டத்துக்கு ஆட்டோக்ரஸி, ஆட்டோக்ரஸிங்கும் போது அவ்வளோ கொடுமையான ஆட்சி நடந்துச்சு ரஷ்யாவில். அப்படிங்கும்போது லெனினே ஒரு கட்டத்தில் தயங்கிட்டார் அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்லுது. அப்போது நியல் ஃபெர்குசன் போன்ற சிவிலைசேஷன் புக்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். அப்போ எப்படி வந்து பிப்ளிக்கல் தியாலஜி தான் வந்து ஸ்வேர்டு ஸ்வேர்டு கன் மூலமாக இல்லாமல் வேர்டு மூலமாக, வார்த்தையின் மூலமாக நிறைய மாற்றங்களை வெஸ்டர்ன் சிவிலைசேஷனில் ஏற்படுத்துச்சு. காம்யூனிசமோ இல்லை வந்து லெனினிசமோ ட்ராட்ஸ்கிசமோ மார்க்சிசமோ ஏற்படுத்தலை அப்படிங்கிறதுக்கான வித்தியாசங்கள் அதில் நம்ம வரலாறுல படிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அதிகார குவியல் ஏற்படும் பொழுது சிலர் வந்து மெஜாரிட்டி மக்களை ஆண் ஆளும் போது என்ன ஆயிரும்னா, அங்கே வந்து டிக்டேட்டர்ஷிப், அதிகார குவியல், டைரனி, ஹிட்லர் மாதிரியான ஒரு போக்கு ஏற்படுது. அப்போது மக்களுடைய எண்ணங்களையும் வைத்துக்கொண்டு அதிகாரத்தினுடைய எண்ணங்களையும் வைத்துக்கொண்டு அது பிப்ளிக்கலாக பைபிள் படி சரியாக இருக்கா, வேர்ட் ஆஃப் காட் படி சரியாக இருக்கான்னு பார்க்கறது தான் சரியான ஒரு ஆட்சி முறைக்கு அழகு. அது வந்து கேபிட்டலிசம் வந்து அது ஃப்ரீ மார்க்கெட் சொசைட்டியில் அது பண்ணும். அதான் கேபிட்டலிசம்ன்றது கிரைஸ்டியன் கான்செப்ட்ஸில் ஒன்று, ஃப்ரீ மார்க்கெட் சொசைட்டி. அதுலேயும் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல, அது குரோனிக் கேபிட்டலிசமாக போயிருக்கு. பட் கேபிட்டலிசம் இந்த ஒரிஜினல் சென்ஸ், மீனிங்ஃபுல் சென்ஸ் நான் சொல்கிறேன், இந்த கரெக்ட் சென்ஸ் சொல்கிறேன். அப்போது டெமோக்ராட்டிக் சென்ட்ரலிசம்ங்கிறது வேறு, டெமோக்ரஸி வேறு. டெமோக்ராட்டிக் சென்ட்ரலிசம் தான் மார்க்சிசம்னா நம்புறது. அதனால் அதில் இருக்கிற ஆபத்து அப்படி என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம உண்மையான டெமோக்ரஸி அப்படிங்கிறது பிப்ளிக்கல் லீடர்ஷிப்பில் தான் இருக்குது. Biblical kingship, biblical headship, biblical leading, God's leading இருக்குது. காட் தான் நம்மளுடைய கிங். அப்படிங்கும்போது அவருடைய வேர்ட் ஆஃப் காட், அவருடைய ஸ்டாச்சூட்ஸ், அவருடைய ப்ரிசெப்ட்ஸ், அவருடைய லா, சட்டம், இதிலெல்லாம் வந்து உண்மையான பரிசுத்த சட்டம் அப்படிங்கிறது நிலைபெற்று இருக்குது, எழுதப்பட்டிருக்கு. அதுலேருந்து தான் வந்து உலக சட்டங்கள்லாம் இயற்றப்பட்டது. Philo of Alexandria, Philo philosopher Philo, ஃபிலோன்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய அவருக்கு சொல்லுகின்ற அவருடைய ஹிஸ்டாரியனாகவும் அவர் திகழ்ந்தார். அப்படிங்கும்போது ஃபிலோ வந்து அவர் எவ்வளோ முக்கிய பங்கு வகித்தார். அலெக்சாண்ட்ரியாவில் இருக்கிற லைப்ரரியில் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும், அதில் இருக்கக்கூடிய புத்தகங்களில் ஃபிலோ எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படின்றது தெரியும். அவர் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தம்போது மோசேக் லா, கிறிஸ்தவ லாவில் இருந்தால் உலகங்கள் சட்டங்களை படித்து கொண்டன, ஏன்னா அவ்வளோ முறைப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் கிறிஸ்தவ லா. அப்படிங்கும்போது அப்போது நியூ டெஸ்டமெண்ட் வந்து அது இன்னமும் அதை எம்பசைஸ் பண்ணி ஆண்டவரே வந்து கிறிஸ்துவானவரே அதை சட்டமாக, அவர் சட்டம் ஒரு சட்டம் உயிர், சட்டத்துக்கு உயிர் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கிறிஸ்துவானவர் வாழ்ந்து காட்டினார் அப்படிங்கிறது தான் பரிசுத்த வாழ்வு. அப்படி இருக்கும்போது டெமோக்ராட்டிக் சென்ட்ரலிசமோ லெஃப்டிசமோ பேசி நம்ம என்ன பண்ண முடியாது, ஒரு லெஜிஸ்லேஷனை வந்து முறைப்படுத்த முடியாது. அது கிரைஸ்டியன் அன்பு, கிரைஸ்டியன் லவ், கிரைஸ்டியன் லா, கிரைஸ்டியன் லவ்ல தான் கிரைஸ்டியன் லா இருக்குது. அப்படிங்கும்போது கிரைஸ்டியன் ஆஸ்பெக்ட்ஸில் தான் வந்து உலகம் நிலை பெற்றிருக்கக்கூடிய இவ்வளவு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது அப்படிங்கிறது வரலாறு சொல்கின்ற வரலாற்று ஆசிரியர்கள், ஸ்காலர்ஸ், ஹிஸ்டாரியன் சொல்லுகின்ற கூற்று.